புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி கொஞ்சம் முக்கியமான தகவல்கள் பேசுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவரோட 1000 பக்கங்கள் கொண்ட புத்தகத்தில் மிகவும் முக்கியமான பக்கம் 1973 சொல்லலாம். அதாவது ஒரு குதிரையில் ஏறி பயணம் சவாரி செய்ய முடியும். ஆனால் 2 குதிரையில் ஏறி சவாரி செய்யணும்னு நினைக்கிறது பெரிய அசாத்தியமான தைரியம் வேணும். ஏன்னா ஒரு குதிரை லைட்டாக ஒரு தப்பு நடந்தால் கூட நம்ம எங்கே தூக்கி வீசப்படுவோம்னு சொல்ல முடியாது, காணாமல் போயிடுவோம் அதோட. ஆனால் அந்த 2 குதிரையிலையும் திறமையாக சவாரி செஞ்சு இலக்கை போய் அடைஞ்சவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆகையால் தான் இவரை சரித்திர நாயகன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரித்திர நாயகனை தான் பின்பற்றுவாங்களாம் நூற்றாண்டுகளை கடந்தும். அது இவரோட வாழ்க்கையில் உண்மையாக தான் இருக்குது. இன்றைக்கி எத்தனை சினிமா நடிகர்கள் இவரை பின்தொடர்றாங்கங்கிறத நீங்களும் பார்ப்பீங்க. வர்றவங்கெல்லாம் நான் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்ட்டு தான் வர்றாங்க. அப்படி என்ன தான் நடந்தது புரட்சி தலைவரோட வாழ்க்கையில்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1973 உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற ஒரு சினிமா படம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவர் பயணம் செஞ்ச திமுகவில் பிரச்சனை வருது கட்சிக்குள்ளே. அப்போ அந்த திமுகவை விட்டு வெளியேறுறாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வெளியே வந்து தனியாக அண்ணா திமுக அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்குறாரு. அந்த கட்சியை தொடங்கி 6 மாதத்தில் ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் தேர்தலை சந்திக்கிறாரு. அப்போ சரிதானே, ஒரு பக்கம் உலகம் சுற்றும் வாலிபன் சொந்த பணத்தை போட்டு படம் எடுக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ளே பிரச்சனை வந்து வெளியே தூக்கி அடிக்கிறாங்க. அப்போ தனி கட்சியை தொடங்கி முதல் தடவை இடைத்தேர்தலை சந்திக்கிறாரு. அப்போ அந்த அதிமுகவோட முதல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் தான் வேட்பாளராக கட்சிக்கு கொண்டு வராங்க. அப்போ சின்னம் வேணும்ல. இன்றைக்கி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒவ்வொரு கட்சியும் சின்னத்தை தக்க வைக்கிறதுக்கே பெரும்பாடுபடுறாங்க. அன்னைக்கு சின்னம் வேணும். அப்போ 16 சின்னம் மாயத்தேவர்கிட்ட காட்டப்படுது, வேட்பாளர்கிட்ட. அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா 16 சின்னம் காட்டியிருக்காங்க, இதில் இரட்டை இலையும் இருக்குது, அதில் ஒரு சின்னம் இரட்டை இலை. இந்த சின்னம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, மக்கள் மனசை கவரும், சுவரில் ரொம்ப ஈஸியாக வரைய முடியும் அப்படின்னு ரொம்ப விஷயங்களை புரட்சி தலைவர்கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. அப்போ எம்ஜிஆரும் யோசிச்சுட்டு அதுக்கு ஓகே, அதுக்கு அந்த சின்னம் சரின்னு சொல்லிடுங்க அப்படின்னு தேர்ந்தெடுக்க சொல்லிடுறாரு. அப்போ தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப கடுமையாக இருக்குது. ஏன்னா அப்போ கருணாநிதி தான் திமுகவோட ஆட்சி நடக்கு, கருணாநிதி தான் முதலமைச்சராக இருக்கார். அப்போ கருணாநிதிக்கு பேச சொல்லி கொடுக்கணுமா சொல்லுங்கள்? கடுமையான மனக்கசப்பை ஏற்படுத்தும் வார்த்தைகளை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்கிறாரு கலைஞர். இன்னொரு பக்கம் அன்னைக்கு நிலைமைக்கு தந்தை பெரியார் இருக்கிறார். அப்போ பெரியார் வந்து திராவிட கழகம் திமுகவுக்கு ஆதரவு களத்தில் இறங்குது. அப்போ பிரச்சார களத்தில் பெரியார் வந்து என்ன பிரச்சாரத்தை முன் வச்சார் தெரியுமா? அவரோட முழக்கம் என்னென்னா, ரொம்ப கூர்மையான கத்தி, அப்படி ஒரு கத்தியை அன்னைக்கு பயன்படுத்தினார். இன்னைக்கு அவர் பக்கமே அந்த கத்தி திரும்பிருச்சு. அப்படி என்ன பெரியார் பிரச்சாரம் செஞ்சார்? கூர்மையான கத்தி அவர் பக்கம் திரும்பிருச்சுன்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். உங்களோட ஓட்டு தமிழனுக்கா அந்நியனுக்கா அப்படிங்கிறது தான் அவரோட பிரச்சாரம். அப்படி என்ன சொல்கிறாரு? அந்நியன் யாரை சொல்கிறாருன்னு நினைப்பீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை அவர் அந்நியன் சொல்கிறாரு. திமுக சார்பாக அன்னைக்கு நிலைமைக்கு முத்துராமலிங்கம்னு ஒரு வேட்பாளர் நின்னாங்க. அவர் தமிழன் சொல்கிறாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்நியன் சொல்கிறாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரி பிரச்சாரங்கள். ஏன்னா எம்ஜிஆர் வந்து அப்பா மலையாளி, ஆகையால் இவர் கேரளாவை சேர்ந்தவர், அவர் ஒரு மலையாளி, உங்கள் ஓட்டு தமிழனுக்கு போட போகிறீங்களா மலையாளிக்கு போட போகிறீங்களான்னு கேட்குறாரு. அந்த தேர்தலில் மக்கள் வந்து எம்ஜிஆர் பக்கம்தான் நின்னாங்க. அந்த நேரத்தில் உலகம் சுற்றும் வாலிபன்கிற படம் வெளியே வர்றதுலேயும் பிரச்சனை. அரசு சும்மா விடுமா? ஒரு படத்தை ஒருத்தன் நம்மளை எதிர்த்து நிற்கிறவனோட படத்தை ரேஸில் விட முடியுமா? அப்போ ரொம்ப கடுமையான போராட்டமாக இருக்குது அந்த படம் வெளியிடுறதுல. அப்போ என்ன பண்ணுறாங்க, எந்த விளம்பரமும் கிடையாது உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு. தேட்டர்களுக்கு படம் ரிலீஸ் ஆயிருச்சு. விளம்பரமே இல்லாமல் போஸ்டரே ஒட்டாமல் வந்த படம். மக்கள் பார்த்துட்டு இந்த அந்த தேட்டரில் ஓடுது அந்த தேட்டரில் ஓடுதுன்னு சொல்லி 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 கூட்டம் சேர்ந்து இந்திய வரலாற்றில் அவ்வளோ வசூல் எந்த ஒரு சினிமாவும் பண்ணதில்லை. அவ்வளோ வசூல் அள்ளுச்சு உலகம் சுற்றும் வாலிபன். அதே மாதிரி தான் சந்தித்த முதல் இடைத்தேர்தலில் அந்த மாயத்தேவர் அப்படிங்கிற வேட்பாளர் பயங்கரமான வெற்றி. ஒரு பக்கம் ஆளுங்கட்சி திமுக, இன்னொரு பக்கம் முன்னாள் ஆளுங்கட்சி காங்கிரஸ், இந்த ரெண்டையும் எதிர்த்து வெற்றி பெற்றது தாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட வெற்றி. இதுதான் இரண்டு குதிரையில் பயணம் செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் சினிமா, ரெண்டுலேயும் கடுமையான போராட்டத்தை சந்தித்து வெற்றி பெற்றார். ஆகையால் தான் அவரை நம்ம சரித்திர நாயகன் சொல்கிறோம். அந்த சினிமா படத்தில் முதன் முதலாக உலகம் சுற்று வாலிபன் படம் எடுக்க போகிறேன், நீங்கள் பாட்டு எழுதுங்கன்னு கவிஞர் கண்ணதாசன் கிட்ட தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. அப்போ இசை யாருன்னு கண்ணதாசன் கேட்குறாரு. குன்னக்குடி வைத்தியநாதன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஐயா நீங்கள் அந்த படம் வந்து வெளிநாட்டில் எடுக்க போகிறீங்க, சீனா ஜப்பானு பல நாடுகளை சொல்கிறீங்க, அப்போ ரொம்ப படம் பயங்கரமாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி இசை அடிக்கணும்னா அது எம்எஸ் விஸ்வநாதனால தான் முடியும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்ட்டாராம் எம்ஜிஆர். ஒரு 10 நாள் கழிச்சு.